வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த எருக்கஞ்செடியினுடைய மருத்துவ குணங்கள் தாங்க பார்க்க போகிறோம். எருக்கஞ்செடியில் ரெண்டு வகை உண்டு. நார்மல் எருக்கன் ஒன்று, இந்த பூ வந்து ப்ளூ கலரில் பூக்கிறது நார்மலுங்க, கத்திரிப்பூ கலரில். இன்னொன்று வெள்ளை வெளியேர்னு பூக்கக்கூடியது வெள்ளை எருக்கன், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷ ஜந்துக்கள் கடிச்சிடுச்சுன்னா அந்த விஷம் வந்து நம்ம உடம்புல சீக்கிரம் பரவாமல் இருக்கிறதுக்கு இதனுடைய இலைகள்லேருந்து வரக்கூடிய பால் வந்து அந்த விஷத்தை முறிக்கிறதுக்கு இது பயன்படுத்தப்படுகிறது. இது எல்லாமே வெளி உபயோகத்துக்கு தான், உள்ளுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. எந்த இடத்துல விஷ ஜந்து கடிச்சிருக்கோ அந்த இடத்துல உடனே என்ன பண்ணணும், சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, சோப் போட்டு வாஷ் பண்ணலாம் கூட சரிங்க. இது இந்த இலையை இழுக்கணும்னா இந்த மாதிரி இது பாருங்க, இந்த இலையை இழுக்கணும்னா பால் வருது பாருங்க, இது பாருங்க பால் வருது, சரிங்களா? இந்த பாலை அந்த விஷ ஜந்து கடிச்ச இடத்துல வச்சோம்னா உடனே விஷம் வெளியேறிடும். விஷம் வெளியேறின வெளியேற ஆரம்பிச்சிடும், ஒரு நச்சு தண்ணி மாதிரி வெளியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா விஷ ஜந்துக்கள் கடித்த விஷம் வந்து நம்ம உடம்புல அதிகம் பரவாமல் இருக்கிறதுக்கு இது வந்து நம் முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டதில் இதுவும் ஒன்று, சரிங்களா? எருக்கஞ்செடி. அது மட்டும் இல்லை, இதனுடைய அந்த எருக்கன் செடி இருக்கு இல்லையா, இதனுடைய இலைகள் இணுக்குனா பால் வரும். அந்த பால் வந்து பார்த்திங்கன்னா கை சுளுக்கு, இல்லை கால் முட்டி வீக்கம், பாதம் வீக்கம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல மெயின் வந்து அடிபட்டு ஏதாவது ரத்தம் கட்டிகிட்டு இருந்ததுன்னா அது மேலே அந்த பால் விட்டுட்டு இதுக்கு கீழே இருக்கக்கூடிய மண் அது மேலே தூவி விட்டுட்டோம்னா போதுங்க, அந்த அடிப்ப அந்த உள் உள்ரணம் வந்து சீக்கிரம் ஆறும், சரிங்களா? இந்த அளவுக்கு இந்த எருக்கஞ்செடியில் வந்து மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. குழந்தைகளுக்குமே பார்த்திங்கன்னா வெள்ளை எருக்கன் அந்த என்னுடைய இந்த இந்த என்னுடைய இந்த பட்டையை உரித்து அருணா கயிறாக திரித்து போடுவாங்க, சரிங்களா? காற்று கருப்பு அண்டாமல் இருக்கிறதுக்குன்னு. அது அப்படி கிடையாது. எதுவோ நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக அந்த காலகட்டங்களில் வந்து குழந்தைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாது இந்த கிருமிகள்னால அப்படின்றதுக்காக, கிருமி அண்டாமல் இருக்கிறதுக்காக கட்டினதுங்க. இது எல்லாமே வெளி உபயோகத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும், உள் உபயோகத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? ஏன்னா இதுவே ஒரு நச்சு, சரிங்களா? அதனால் வந்து வெளி உபயோகத்துக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மூலிகையை பற்றி நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம முன்னோர்களால் பயன்படுத்தப்பட்டதில் இதுவும் ஒன்று, சரிங்களா? இதுவே வெள்ளை எருக்கன் பூ வந்து பார்த்திங்கன்னா பூ மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அது உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மெத்தடு இருக்குது. அது வெள்ளை எருக்கன் செடி நம்ம கண்ணில் படும்போது அதை வந்து நான் எப்படி பயன்படுத்தணும், அதுவும் வாதம் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு அது மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா? இதுதான் வந்து எருக்கஞ்செடியை எப்படி நம்ம அதனுடைய பாலை எடுத்து நம்ம மருந்தாக பயன்படுத்துவது அப்படின்னு தாங்க நம்ம வந்து சொல்கிறோம், சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு திடீர்னு விஷ ஜந்துக்கள் ஏதாவது கடிச்சிச்சுன்னா அது மேலே இதை ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்னைக்கு இது மேலே விடுங்க, உடனே அந்த நச்சு வந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். உடனே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி போயிடுங்க, ஓடி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. Bye bye.